ஒரு கால் ஜாதி, திமுகவை பொறுத்தவரை ஒரு கால் ஜாதி அடாவடித்தனம். இந்த ஒரு காலை முடிச்சீங்கன்னா திமுக இருக்க முடியாது. அதனாலதான் ஜாதி அரசியல் பண்றாங்க. பண அரசியல் ஏன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த கால் வேணும். அடாவடித்தனம் பண்ணாம திமுகவுடைய அரசியல் இல்லை. குடும்ப ஆட்சி இல்லாம திமுக என்கின்ற கட்சியே இல்லை. ஆனா நமக்கு அப்படி இல்லைங்க ஐயா. யார் வேட்பாளராக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஜாதி இல்லை, மதம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறுதியாக மக்களுக்கு தெரியும், நான் ஓட்டு போடுறது மோடிக்கு. இந்த வேட்பாளர் மூலமாக என் ஓட்டு மோடிக்கு போகுது.
நீங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா, எங்களோட வாங்க, உறவினர்களா வாங்க, சேர்த்து பயணம் பண்ணுவோம்.
வேட்பாளர்
சில பேர் வீட்டுக்கு வந்தாங்க, சாப்பிட்டாங்க, நம்மோடவே வீட்லயே தங்கி இருக்கிறாங்க. சில பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. சில பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, வெளியே போய் சாப்பாடு சரியில்லைன்னு சொன்னாங்க.
செய்வது பாரதிய ஜனதா கட்சி. இதற்கு முன்பு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் பொழுது எல்லாம் சொன்னாங்க, அண்ணே கூட்டணி பத்தி பேசுங்க, பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறாங்க, கூட்டணி பத்தி பேசுங்க, கூட்டணி பத்தி எங்களுக்கு கிளாரிட்டி கொடுங்க, தெளிவு கொடுங்க.
அவர் எங்க வீட்டுல இல்ல, அவர் எங்க வீட்டுல நம்ம சொல்லுவோமாங்க ஐயா? வீடு நம்மளுடைய, என்டிஏ நம்மளுடைய, என்டிஏ கட்சியில, என்டிஏ கூட்டணியில கட்சிகள் இருக்கின்றார். நாம் யாருக்கும் எப்பொழுதும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
மாறன் அவருடைய மகன் மத்திய சென்னை தயாநிதி மாறன் எப்பொழுதுமே எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. இங்கிருந்து தப்பிச்சு வட சென்னைக்கு போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி, முன்னாள் திமுகவுடைய அமைச்சர், அவருடைய மகன். இந்தியாவுல எந்த ஒரு நகரத்திலும் 3 தொகுதிகள்ல 3 குடும்பத்தினுடைய எம்பிக்கள் இந்தியாவினுடைய எந்த நகரத்திலும் இல்லைங்க ஐயா. டெல்லியில கிடையாது, கல்கட்டால கிடையாது, பூனேல கிடையாது, பெங்களூர்ல கிடையாது, எங்கேயுமே. சென்னையில் மட்டும்தான் 3 தொகுதியும் ஒரு குடும்பத்தினுடைய கையில் இருக்கு. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க கையில, தயாநிதி மாறன் அவங்க கையில, கலாநிதி வீராசாமி அவங்க கையில. எப்படி இவர்களுக்கு சென்னையின் மீது அக்கறை இருக்கும்? எப்படி இவர்களுக்கு சென்னையை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆதங்கம் இருக்கும்? அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு சென்னையை ஒரு மிகப்பெரிய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையை அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு எப்படி இவர்களுக்கு பசி இருக்குங்க ஐயா? கண் முன்னால் நாம் வாழுகின்ற ஊர் அழிந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல எந்த தலைநகரம், இத்தனை தலைநகர் இருக்குதுங்க ஐயா. இந்தியாவில் இத்தனை தலைநகர் இருக்கு, உலகத்துல இத்தனை தலைநகர் இருக்கு. வருஷத்துக்கு 10 நாள் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு, சீலையை மடிச்சுக்கிட்டு, வருஷத்துக்கு 10 நாள் குடத்தை வச்சுக்கிட்டு, பணக்காரரா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, நீங்க யாரா இருந்தாலும் சரி, வீதியிலே வந்து நிற்க வேண்டும் என்று இந்த உலகத்துல ஏதாச்சும் ஒரு மாநகரத்துல பாத்திருக்கீங்களா ஐயா? சென்னையில் மட்டும்தான் ஒரு ஒரு ஆண்டும் அது நடக்கும், ஒரு ஒரு ஆண்டும் நடக்கும், எல்லா வருஷமும் நடக்கும்.
குறைந்த மழை பெய்தால் 3 நாள் வெளியே நிற்கிறோம், அதிக மழை பெய்தால் 10 நாள் வெளியே நிற்கிறோம், அதிகமாக மழை பெய்தால் 15 நாள் வெளியே நிற்கிறோம். இது நம்முடைய கடமைங்க ஐயா. இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது, மத்திய சென்னை என்பது நம்முடைய கடமை. நம் ஊரை சுத்தப்படுத்தி, நம் ஊரை மேன்மைப்படுத்தி, சென்னை வாசிகள் சென்னையிலே வாழ்வதற்கு தகுதியான ஒரு சென்னையை உருவாக்குவதற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவைப்படுகின்றார் ஐயா. இதற்காக நாம் வேலை செய்ய போறோம். மோடி ஐயா 400 எம்பிக்களை தாண்டி வரும்பொழுது தமிழகத்திலிருந்து எம்பிக்கள் இருக்க போறாங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பினுடைய வெளிப்பாடு நிச்சயமாக அதில் இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. சென்னையிலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறோம், சென்னையை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி சென்னை மக்களுக்கான சென்னையை நாம் உருவாக்க போறோம். அதனால நீங்க தயவு செஞ்சு நான் வச்சுக்கணும். எப்படி உங்க வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி ஜனநாயக முறையில மக்களுடைய அன்பை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வரும்பொழுதுதான் சென்னை தன்னுடைய இழந்த பெருமையை மீட்டெடுக்குங்க ஐயா. சென்னை ஏன் இப்படி ஆச்சுங்க ஐயா? ரெண்டாவது கேள்வி, சென்னை ஏன் இப்படி ஆச்சு? சேலத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடிங்க ஐயா ஒரு மாநாடு நடக்குது. kalaignar karunanidhi அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க. ஐயா வீரபாண்டி ஆறுமுகம் அவங்க மேடையில் இருக்கிறாங்க, சேலத்துல பெரியார். அப்ப வீரபாண்டி ஆறுமுகம் கேட்கிறாங்க, ஐயா இந்த முறை நடக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் நம்ம பையனுக்கு ஒரு சீட்டு வேண்டும். அதற்கு kalaignar karunanidhi அவர்கள் பதில் சொல்கின்றார், ஏப்பா உன் பையனுக்கு சீட்டு கொடுத்தா குடும்ப ஆட்சியா வந்துடும், அதனால சீட்டு வேண்டாம்ப்பா. அதற்கு சேலத்துல இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் கேட்கிறாரு, ஓ அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு சீட்டு இல்லைங்களாங்க ஐயா அப்படின்னு. கலைஞருக்கு தெரிஞ்சிருச்சு, அவருடைய குடும்பத்தை வளர்க்க வேண்டும் என்றால் தமிழகத்திலே 15 குடும்பத்தை வளர்த்தா தான் அவர் குடும்ப வளம். ஆற்காட்டார் பையனுக்கு சீட்டு கொடுக்கணும், தங்கப்பாண்டியன் அவர் பையனுக்கு பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கணும், முரசொலி மாறன் அவங்க பையனுக்கு சீட்டு கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தா மட்டும்தான் அவருடைய குடும்பத்துல குடும்ப ஆட்சி என்பதை தமிழகத்துல நிலைநிறுத்த முடியும். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, எனக்கு தெரியும் பசி இருக்கு, மணி 2:30 ஆயிட்டு இருக்கு, ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்கு கேட்கிறேங்க ஐயா. இப்ப மத்தியில நம்முடைய நரேந்திர மோடி ஐயா நம்முடைய கேபினெட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, 75 அமைச்சர்கள் சுத்தி இருக்கிறாங்க. நரேந்திர மோடி ஐயாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நீங்க ஒரு பக்கம் பாருங்க. நரேந்திர மோடி ஐயாவுடைய பக்கத்துல ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் ஐயா இருக்கிறாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர். தனித்திறமையில கட்சியினுடைய தலைவராக இருந்து வேறு வேறு பொறுப்புகள் இருந்து இன்னைக்கு அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷாஜி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார், தனித்திறமை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அமித்ஷாஜி. இந்த பக்கம் பார்த்தா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார், நிதித்துறை அமைச்சர். இங்க பாத்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், நம்முடைய ரயில்வே ஐடி துறை அமைச்சர்.
சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்று வரும் கட்சி நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசி வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம். தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
வண்டலூர் அருகில் உள்ள.